சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்களை குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ளே ஒப்புதல் அளிக்க வேண்டும் கிடப்பிலே போடக்கூடாது இத்தகைய சங்கதிகளுக்கு என்ன தீர்வு என்று வருகிற பொழுது மீண்டும் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம் என்கின்ற அந்த வழிமுறையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் நீதிமன்றங்கள் உத்தரவிட முடியாது என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறது இதுல எந்த குழப்பமும் இல்லை நம்முடைய இந்திய இறையாண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது ஆனா அதுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்க ஏதோ தங்களுக்கு வெற்றி கிடைத்தது போல ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது தீர்ப்பல்ல இது இது வழிகாட்டுதல் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்தின் கருத்து மட்டுமே அப்படிங்கிற மாதிரி வில்சன் சொல்லி இருக்காரு எனவே இந்த கருத்து தீர்ப்புக்கு நிகரானதுதான் இந்திய இறையாண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது மேதகு ஜனாதிபதி மற்றும் மேதக ஆளுநர் ஆகிய இந்திய அரசியல் சாசனப்படி அமைக்கப்பட்ட அந்த பதவி அதனுடைய இறையாண்மை காக்கப்பட்டிருக்கிறது அதே நேரத்திலே சட்ட ரீதியான விஷயங்களும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த தீர்ப்பிலே இருந்து நாம் புரிந்து கொண்டிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவையிலே இயற்கை விவசாயிகள் மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணையாக கிசான் சம்மான் நிதி வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி அதை வழங்கி இருக்கிறார் அந்த நிகழ்ச்சியிலே அவர் பங்கெடுக்க வருகிற பொழுது வேண்டுமென்றே திமுக வந்து பிள்ளையும் கிள்ளிவிட்டு விட்டு தொட்டிலையும் ஆற்ற மாதிரி வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பிரதமருடைய பாதுகாப்பு அந்த விஷயத்திலே குளறுபடிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பிரதமருடைய உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடத்துவதற்கு இடத்தை குறித்து கொடுத்து அனுமதி கொடுத்து பிரதமருடைய உருவ பொம்மையை வரை வேடிக்கை பார்த்து அதன் பிறகு அவர்களை மண்டபத்திலே கொண்டு போய் ஒரு சடங்காக அடைத்து பின்னர் விடுதலை செய்திருக்கிறார்கள் இது தொடர்ந்து வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திமுக அரசாங்கம் தூண்டிவிட்டுத்தான் திராவிடர் கழகம் மற்றும் தமிழ் புலிகள் போன்ற அமைப்பு எப்படி ஆளுநருக்கு எதிராக கல்வீசும் நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தார்களோ தர்ம ஆதீனத்திற்கு செல்கிற பொழுது அதே மாதிரி தான் இதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க பிரதமரை கொலை செய்து விட வேண்டும் தீர்த்து கட்ட வேண்டும் என்று ஒருத்தன் பேசுறான் திமுக மாவட்ட செயலாளர் இதுவரைக்கும் அந்த மாவட்ட செயலாளர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல தமிழ்நாட்டிலே பிரதமரை கொலை செய்யக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாலும் சரி பாதுகாப்பு குளறுபடி மேதகு துணை ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்தார்கள் கோவைக்கு பாதுகாப்பு குளறுபடி அதே போல நம்முடைய பிரதமர் பாதுகாப்பு குளறுபடியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த விஷயத்திலே தரையிட வேண்டும் ஏற்கனவே ரெண்டு பிரதமரை அதாவது அத்வானிஜி அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள் இமாமலி பைப்பெடிகுண்டு அதே மாதிரி வி பி கிட்ட

பிரதமரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டின இந்தியாவில் நடக்குமா திராவிட முன்னேற்ற கழகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த ஆட்சியை பயன்படுத்தி மு க ஸ்டாலினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய நிழல் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்கள் இந்த ஆட்சியின் மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான அந்த கொலை சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்னைய புலனாய்வு இதை விசாரிக்கணும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எப்பொழுது பிரதமர் வந்தாலும் கருப்பு விடுறது கருப்பு கொடி காட்டுறது கடுமையாக எச்சரிக்கின்றேன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்று பேசியவன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அப்படி பேசியவருடைய வீட்டை இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் முற்றுகையிடுவார்கள் என்று இந்த நேரத்தில் அறிவிக்கின்றேன் அடுத்ததாக பிரதமர் மோடி நம்முடைய விவசாயிகளுக்கு தமிழகத்துக்கு தமிழகத்திலே நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிசான் அட்டை மூலமாக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரே பட்டன் நேரடியாக வங்கி கணக்கில் வர வைக்கப்படுகிறது தமிழகத்திலே பயிர் பயிர்காப்பீட்டு திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு தமிழகத்திலே மத்திய அரசு விவசாயிகளுக்கு தேவையான உரத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது விவசாயிகளுக்கான வளர்ச்சி திட்டங்களை இங்கே வந்து அறிவிக்கின்ற பொழுது எந்த விவசாயி சங்கத்தை சார்ந்தவர்கள் பாரத பிரதமர் மோடி கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியிலே போராடினார்களோ அவர்களே இன்றைக்கு மனம் மாறி பாரத பிரதமருக்கு பாராட்டு விழா நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை திசை திருப்பக்கூடிய வகையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த கடிதம் மதுரை மற்றும் கோவை இந்த ரெண்டுக்குமான மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்து விட்டது அந்த கடிதத்தில் சில பகுதிகளில் மட்டும் நம்முடைய முதலமைச்சரே வெளியிட்டு ஏதோ தமிழகத்தை பிரதமர் மோடி புறக்கணித்து விட்டார்னு மோடி விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய அந்த நன்மை மக்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு இப்படி ஒரு திசை திருப்புறாரு உண்மையில நீ திட்டத்தை தயாரிச்சு கொடுத்ததுல உன்னுடைய திட்ட அறிக்கையில பல ஓட்டைகள் இந்த இந்த மதுரை சென்னை ரெண்டுக்குமான மெட்ரோ திட்டம் மெட்ரோ ரயில் திட்டம் அது பரிசீலனையில் உள்ளது அது வந்து முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை அப்படிங்கறத இன்னைக்கு மெட்ரோ ரயில் சென்னை அவங்க அறிவிச்சிருக்காங்க இவங்க தவறான தகவலை மக்கள் கிட்ட பரப்புறாங்க கோயம்புத்தூர்ல விமான நிலைய விரிவாக்கம் அதற்கான நிலம் கையகப்படுத்துதல் திமுக திட்டம் வரக்கூடாது என்பதற்காக திமுக தான் இடையூறு பண்ணுது நீ சரியா திட்ட அறிக்கைய தவறுகள் இல்லாம நீ சரியான அறிக்கையை கொடுக்கணும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி இருக்கிறது அந்த கடிதம் உடனே அந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ ரயிலுக்கு எதிர்ப்பு என்கிற ஒரு வதந்தியை கிளப்பி விடுகின்ற ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன் மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே கார்த்திகை தீப தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று கடந்த நாற்பது வருடங்களாக இந்து மக்கள் கட்சி போராடி வருகிறது எங்கள் தலைவர் ராமகோபாலன் ஐயா ராஜகோபாலன் இந்த மதுரையிலே உயிர் தியாகம் செய்த வீர தியாகி காளிதாஸ் இவர்களெல்லாம் அந்த காலத்திலேயே வழக்கு நடத்தி உச்சியில தீப ஏத்திருக்கு எந்த தடையில் தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கிறோம் ஆனாலும் இன்றைக்கு அந்த தடையை ஏற்படுத்தி நீதிமன்றத்தையே ஏமாற்ற மக்களை ஏமாற்ற மோட்ச தீப ஏற்ற இடத்துல தீபம் போட்டுட்டு அறநிலையத்துறை இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நேரில ஆய்வு செய்திருக்கிறார் எந்த அதிகாரியுமே தைரியமா சொல்ல மாட்டேங்கிறார் அதனால் இவரே நேரில் போயிருக்காரு ஆகவே இந்த முறை நீதிமன்ற உத்தரவுப்படியும் அல்லது ஜனநாயக அறப்போராட்ட நடவடிக்கைகளின் மூலமாகவும் திருப்பரங்குன்றம் மலை மீது அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் பீகார் அரசியல் வெற்றி தமிழகத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்த்து இருக்கிறது இந்த பீகார் மாதிரி தான் தமிழகத்திலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது கருத்து கணிப்புகள் நீங்க பாருங்க அதிமுக கூட்டணி வெல்லும் என்கிற கருத்து கணிப்புகள் எல்லா இடத்திலையும் வந்துகிட்டு இருக்குது தோல்வி பயத்திலே மு ஸ்டாலின் அவர்கள் மக்களை திசை திருப்புவதற்காக எதிர்க்கட்சிகள் ஒற்றுமை இல்லை அப்படி இப்படின்னு பல்வேறு விஷயங்களை வைத்து திசை திருப்பிட்டு இருக்கிறாரு பீகார் வெற்றி தமிழகத்திலே தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் புதுடெல்லியிலே நடந்த கார் குண்டு வெடிப்பு அந்த குண்டுவெடிப்பிலே பதிமூணு பேர் பலி கார் குண்டு வெடிப்பு தமிழ்நாட்டுக்கு புதிதல்ல குண்டு பைப் குண்டு பல குண்டு இங்க ஏற்கனவே இருக்குது இங்கிருந்து போனவன் தான் பல வேலைகளை செஞ்சிருக்கிறான் முப்பது வருடங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் நான் ஆந்திராவிலே பயிற்சி கொடுத்தேன் பல இடங்களில் பயிற்சி கொடுத்தேங்கிறாங்க அபுபக்கர் சித்தி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் குண்டு செஞ்சு என்னையே தமிழகத்திலே விசாரிக்க வேண்டும் புதுடெல்லி குண்டுவெடிப்பு குறித்து திருமாவளவன் அது அமித்ஷாவே வச்சிருப்பாரு தேர்தலுக்கு தேர்தல் குண்டு வெடிக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சுந்தரவள்ளி இவங்க எல்லாம் தெரிவிச்சுட்டு இவர்கள் மீதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இந்த குண்டு வச்சவன் படிச்சவனா இருக்கான் பல்கலைக்கழகத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறான் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் என்ன பண்றான் புதுசா ரசாயன குண்டு பாருங்க நிறம் இல்ல மனம் இல்ல பிரசாதத்தில் கலந்து கொடுத்துட்டா அத சாப்பிட்டா எல்லாத்துக்கும் ஆன்ம போயிடும் ரசாயன தாக்குதல் நடத்த திட்டம் போட்டுருக்க ஆகவே தமிழகத்தில் மதரசா கல்வி இதை வந்து கண்காணிக்கணும் இந்த மதரசா கல்வி மருத்துவம் படித்தாலும் அவனை விட மாட்டேங்குது ஏற்கனவே அஸ்ஸாமில் மதரசா கல்வி தடை செய்யப்பட்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்திலே மதரசா கல்வி மாறி அவங்களுடைய அந்த மாநில பாடத்திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள் தமிழகத்திலும் அத்தகைய சூழலை ஏற்படுத்த வேண்டும் தாவேக்கா ஜோசப் விஜய் அவர்கள் மீண்டும் சேலத்திலே பிரச்சாரம் செய்வதற்காக அனுமதி கேட்டிருக்கிறார் தேர்தல் கமிஷனுக்கு ஏற்கனவே இந்து மக்கள் கட்சி சார்பில் கோரிக்கை புகார் மனுவை அனுப்பி இருக்கிறோம் தாவேகாவுடைய அரசியல் பதிவை ரத்து செய்ய வேண்டும் தாவேகா ஒரு அரசியல் கட்சியே கிடையாது தேர்தல் கமிஷன் விதிமுறைகளின் படி தேர்தல் ஆணைய விதிமுறைகளின் படி தாவேகா ஒரு நிகழ்ச்சி கூட நடத்தல பதினெட்டு வயது பூர்த்தியானவங்களுக்கு தான் கட்சி ஆனா தாவேகா கூட்டத்தில் என்ன பதினெட்டு கை குழந்தைகள் எடுத்துட்டு வர்றாங்க அவங்க நடத்தின எல்லா நிகழ்ச்சிகளையுமே சட்டம் சீர் சீர்குவு வன்முறை உயிரிழப்பு நாற்பது பேர் செத்து போயிட்டான் போட்டிருக்காங்க ஆளுங்கட்சி ஆனா அவங்களை கைது செய்யல நடவடிக்கை எடுக்கல யார் தான் நாற்பது பேர் அந்த மரணத்துக்கு நீதி என்ன இந்த குற்றத்துக்கு காரணம் யாரு வெக்கமா இல்லையா சிபிஐக்கு வெக்கமா கேக்குறேன் நான் ஏன் நடவடிக்கை எடுக்கல இந்த மரணங்களுக்கு காரணம் யார் தாவேக்காவா தாவேக்காவ நடவடிக்கை சரி அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிக்காமல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய திமுக திமுக மேல நடவடிக்கை அரசு அதிகாரிகள் மேல நடவடிக்கை நாற்பது பேர் செத்து போயிருக்கான் மறுபடியும் அவன் கூட்டத்துக்கு வர்றாங்க நீதிமன்றம் இதை வேடிக்கை பார்க்க கூடாது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசியல் காரணங்களுக்காக பயந்து கொண்டு மறுபடியும் அவங்களோட கூட்டணி சேர்ந்துடலாமா அவரை கைது பண்ணா மக்கள் கிட்ட அனுதா இதை பார்க்காதப்பா நாற்பது பேர் செத்து போயிருக்கிறான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிற எஃப்ஐஆர் யார் யார் பேர் இருக்கு அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிற சிபிஐ எஃப்ஐஆர் அதே பேர் இருக்குது இத்தனை நாளாக யாரையும் கைது பண்ணல இதுக்கு மத்தியில் அவங்க இன்னொரு நிகழ்ச்சி எடுத்திருக்க அனுமதி கேட்கிறாங்க ஆகவே அந்த நிகழ்ச்சியை நீதிமன்றமும் தடை செய்ய வேண்டும் காவல்துறையும் தடை செய்ய வேண்டும் திமுக பயந்துக்குது

அதே கமலஹாசன் தான் இப்ப ஜோசப் விஜய் என்னெல்லாம் திமுக சொல்லுதோ அதையெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தோட நோக்கம் என்ன பிஜேபி பக்கம் ஏடிஎன் கே பக்கம் ஓட்டு போயிடக்கூடாது ஓட்ட பிரிக்கிறதுக்காக திமுக டூல் கிட்டா தான் ஏன் விஜய் மேல நடவடிக்கை எடுக்க தயங்கா அதனால இந்த விஜய் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்தில் முன்வைக்கின்றேன் சீமான் அவர்கள் சனாதன இந்து தர்மம் காப்பதற்காக சனாதன மாட்டை காப்பாத்தணுங்க மாடுகளுக்கு மாநாடு ஆனா இன்னொரு பக்கம் வெளிவேசம் மாட்டை திண்ணா தான் உனக்கு வந்து சக்தி வருகிறார் மாடு இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு தண்ணீர் மாநாடு இன்னொரு பக்கம் மலைகளை காப்பாற்ற கடலமா மாநாடு இந்த மாநாடு எல்லாமே சனாதன இந்து தர்மம் சம்பந்தமானது ஆனா அதுல இளைஞர்கள் யாரும் ஏமாந்து விட கூடாது சீமானவர்கள் யார் அப்பாங்கிறாரு கோவையில குண்டு வச்ச எங்க முருகன் முப்பாட்ட அவர் எதை கொண்டு வந்து திணிக்கிறார் பாருங்க முஸ்லிம்களோடு உரையாடல் கிறிஸ்தவர்களோடு உரையாடல் ஆனா இந்துக்களுக்கு எதிர்ப்பு இதுதான் சீமான் நிலைப்பாடு இந்து வேற வேற மறைமுகமாக கிறிஸ்துவத்தை தெரிவிப்பது இப்ப கடலமா மாநாடு நடத்தி கூட அணுகுலையை எதிர்க்கிறார் தமிழ்நாட்டுக்கு மின்சாரம் வேண்டாம் மின் உற்பத்தி கூடாது இப்ப சீமான் சர்ச்சு தான் சொல்லுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் துறைமுகம் வேண்டாம் சர்ச்சு தான் போராடுது சர்ச்சோட அந்த சீமான் போறாரு துறைமுகம் வேண்டாம் கேரளா போயிருச்சு ரோடு போட வேண்டாம் சர்ச்சு சொல்லுது வேண்டாம் சொல்லுது சீமான் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவதாரம் சீமான் யார் அவருக்கு எஜமானன் இந்த சர்ச்சுகள் தான் அவருக்கு எஜமான அவர் யாக்கோபு மகன் ஆனா வெளியே தமிழ வேசம் அதனால அவர் நடத்தக்கூடிய கடலம்மா மாநாடு அறிவியல் தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் கூடங்குளம் அணு உலை பாதுகாப்பானது நல்லது இவர் கூடாது கடலில் மீன் செத்து போயிரு பொய்யான தகவல் வளர்ச்சிக்கு எதிரான அரசியலை சீமான் முன்னெடுத்திருக்கிறார் வெளியே பேசுறது வளர்ச்சியா தெரியும் நல்ல இளைஞர்களை கவர்ற மாதிரி பேசுறாரு ஆனா உள்ள ஆராய்ச்சி பண்ணி பாருங்க அது முழுக்க முழுக்க பிரிவினைவாதம் தேச விரோதம் எனவே சீமான் அவர்கள் குறித்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என சீமான் ஏற்கனவே காஷ்மீர் பிரிவினைவாதி யாசின் மாலிக்க கூட்டது வந்து தமிழ்நாடு தனிந்து பேசுறவர் அதனால சீமான் விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் கார்த்திகை தீபம் தினத்தன்று இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே மலை உச்சியிலே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் அதே போல திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப நிகழ்ச்சி உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி ஹிந்துக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு இந்த விஐபி மட்டும் அனுமதிங்கிற அந்த கலாச்சாரத்தை முறியடித்து திருவண்ணாமலையில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் போதிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் சபரிமலையில பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் போறாங்க பெரும் கூட்டம் ஆனா அடிப்படை வசதிகளை கேரள கம்யூனிஸ்ட் அரசு செய்து தர மறுக்கிறது ரெண்டு வேலை என்னங்கிறாருன்னா திருவண்ணாமலை ரொம்ப பழைய மலை ஆகி போச்சு திருவண்ணாமலை பலமா இல்ல அதிகமான கூட்டம் சேர்த்தா ஆபத்துங்க இன்னொருத்தர் எங்கால இன்னொருத்தர் என்ன தெரியுமா சொல்றாரு சபரிமலைக்கு போய் எல்லாம் தண்ணியில குளிக்காதீங்க மூளை தீங்குற அமீபா வருது ஜாக்கிரதையா இருங்க அதுக்கான வசதிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்யுங்க ஸ்டாலின கூப்பிட்டு சபரிமலை ஐயப்பன் மாநாடு கம்யூனிஸ்ட் நடத்தும் போதே எங்களுக்கு சந்தேகம் உண்டு அந்த மாநாட்டில் போய் கலந்துகிட்டு வந்தாரு ஐயப்ப பக்தர் தான் நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அங்க கேரளால இருந்து வர்றவங்களுக்கு ஒரு இல்லம் கட்டி வச்சிருக்கிறாங்க கர்நாடக பவன் இருக்குது ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர்கள் அங்கே தங்குவதற்கு ஒரு நல்ல இடத்த தமிழக அரசு உங்களுக்கு நட்பு தானே கம்யூனிஸ்ட் அரசு தான் இருக்குது அங்க நடத்துங்களே அங்க ஒரு நல்ல இல்லம் கட்டுங்க போகின்ற வருகின்ற வழிகளில் எல்லாம் ஐயப்ப பக்தர்களுக்கு தங்குமிட வசதி அன்னதான வசதி செய்து கொடுங்கள் கையெழுத்து இயக்கம் இந்து மக்கள் கட்சி தொகுக்கிறது ஏழை ஐயப்ப பக்தர்கள் அச்சு போறவனுக்கு நீங்க மானியம் கொடுக்குறீங்க ஏழை ஐயப்ப பக்தர்கள் ஒரு மாவட்டத்துக்கு ஐயாயிரம் ஏழை ஐயப்ப பக்தர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலை யாத்திரை உதவி தொகை இந்த அறநிலையத்தை கொடுக்க வேண்டும் ஐயப்ப பக்தர்கள் கூட எல்லா இடத்துலயும் இருக்கு சுங்க கட்டணத்தில் விளக்கம் கொடுக்கணும் ஐயப்பில் இருக்கக்கூடிய எல்லா இலவச தரிசனம் கொடுக்கணும் இதை வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இயக்கம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏற்கனவே மீனாட்சி அம்மன் கோவிலில் மட்டுமல்ல தமிழகம் முழுக்க பிரசாதங்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் திருவண்ணாமலைனா திருநீட்டு பிரசாதம் பழனினா பஞ்சாமிரதம் திருப்பதினா லட்டு அதே மாதிரி அன்னை மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் இந்த பிரதா பிரசாத தனியாருக்கு விட்டு அறநிலையத்துடைய அனுமதியோடு தான் ஏத்துறாங்க ஆகவே இந்த விலையேற்றத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் அமுல்படுத்த கூடாதுன்னு நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டம் அறிவிச்சதுனால பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க இந்து திருக்கோவில்களிலே பிரசாதத்தினுடைய அந்த விலையை உயர்த்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம் உயர்த்தினால் கடுமையான போராட்டம் நடத்துவோம் என்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இல்ல மிக தவறு இந்த தமிழ்நாட்டுல அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வருவாய் ஒன்னு டாஸ்மாக் டாஸ்மாக் வருவாயை விட அதிகம் நம்முடைய அறநிலையத்துறை கோவில்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் நீங்க திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க மிக அதிகமான வருமானம் அதெல்லாம் முதல்நிலை கோயில் அதே மாதிரி தான் மதுரை மீனாட்சி கோயில் இந்த வருமானத்தின் மூலமா நீங்க பல நல்ல சேவைகளை செய்யலாம் அதுல இந்த வருமானத்தை பூரா அரசாங்கம் எடுத்துக்கிட்டு அங்க வந்து சச்சு வருமானம் கிறிஸ்தவ சபை நிர்வாகம் பண்ணுது அரசு தலையிட முடியாது மசூதி வருமானம் வக்போர்டு நிர்வாகம் பண்ணுது அதுல அரசு தலையிட முடியாது கோயில் வருமானத்தை மட்டும் அறநிலையத்துறைங்கிற போர்வையில அரசாங்கம் எடுத்துக்கொள்வது என்பது கண்டிக்கத்தக்கது அதை வந்து நீதிமன்றங்கள் தீர்ப்பிலே தெளிவுபடுத்தி இருக்கிறது கோவில் வருமானத்தை கோவில் பணிகளுக்கு தான் செல்லப்படும் பல இடங்கள்ல அவசர அவசரமா உதயநிதி தேதி கிடைச்சிருச்சு சேகர்பாபு தேதி கிடைச்சிருச்சு கருணாநிதி தேதி கிடைச்சிருச்சு துர்காமா தேதி கிடைச்சிருச்சு அதுக்கு தகுந்தபடி கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோவில் கும்பாபிஷேகமா இருக்கலாம் பல இடங்களில் கோவில் கும்பாபிஷேகங்கள் நடக்குது அவங்க சாதனையா சொல்லிக்கிறாங்க ஐயாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் பண்றது அரசாங்கத்தோட வேலை அது பக்தர்கள் அவங்க பணத்துல அவங்க தான் கும்பாபிஷேகம் நடக்குது ஒரு ஒரு பைசா கூட அரசு கொடுக்கறது இல்லை ஆகவே நம்முடைய கும்பாபிஷேகங்கள் நடக்கிற பொழுது திருப்பணிகள் முழுமையாக பூர்த்தி அடைந்த பிறகு கும்பாபிஷேகம் செய்யணும் அரசியலுக்காக கும்பாபிஷேகங்கள் செய்யக்கூடாது திருக்கோவிலே வசந்தராயர் மண்டபம் போர்க்கால அடிப்படையிலே புனரமைக்கப்பட வேண்டும் இப்பவே தாமதம் தான் ஏற்கனவே அன்னை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் கோபுரத்தை விட உயர அல்லது கோபுரத்தை மறைக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் நீதிமன்றமே தெளிவாக இருக்கிறது வசந்தராயர் மண்டப திருப்பணி முடியாம நாம வந்து அந்த கும்பாபிஷேக பணியை நடத்துவது என்பது அது தெய்வகுத்தமாக மாறும் எனவே ஆட்சியாளர்கள் இது விஷயத்திலே அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்கிற கோரிக்கை முன்வைக்க முன்னாடியே அது வந்துங்க முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றி அதெல்லாம் ஆகம விதிமுறைகளுக்கு முரணானது அது அரசாங்கத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் மறுத்து சொல்லுங்க மக்கள் நீதி மையம் கமலஹாசன் தாவேக்கா ஜோசப் விஜய் எப்படி சொல்ல முடியும் இப்ப இந்த ஜோசப் விஜய் அங்கிள் கூப்பிடுறாரு இல்லீங்களா அண்ணா வைகோல கோவிச்சுக்கிறாங்க அங்கிள் நீங்க கூப்பிட்டீங்களேன்னு இதை விட கோபமா கமலஹாசன் அவர்கள் டிவி உடைச்சார் ஆனா அவரே இன்னைக்கு எங்க இருக்காரு அதே இன்னைக்கு ஜன நாயகன் படம் யாருக்கு வித்து இருக்கிறாங்க உரிமை யாருக்கு புரியுதுங்களா தெரிஞ்சுக்குங்க இவங்க டூல் கிட்டு தான் இவர் மட்டும் டூல் கிட்டு இல்ல இப்ப டிவி கே இப்போ டிவி கே வந்து இன்னொரு டூல் கிட் என்ன என்ன என்னது திராவிட வெற்றிக் அது தமிழக வெற்றிக் இது திராவிட வெற்றி இதுவும் ஒரு டூல் கிட் தான் ஆனா அந்த டூல் கிட் என்னன்னா திமுக அரசியல் சித்து விளையாட்டு எல்லாமே வைகோவையும் வச்சுக்குவாங்க என்னங்க சத்யாவையும் வச்சுக்குவாங்க திமுக அரசியல் சித்து விளையாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க ஏன் இவ்வளவு நாள் தெரியாதா மல்லை சத்யாவுக்கு இருநூத்தி கோடி ரூபாய் வைகோ வந்து வீடு கட்டிட்டு இருந்தாரு வைகோவுக்கு வந்து சாராய உற்பத்தி ஆலை இருக்குது இதெல்லாம் மல்லை சத்யாவுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா புலவர் சிறந்த எப்படி இவ்வளவு நாளா தெரியாதா அவர் நாஜில் சம்பத்துக்கு இவ்வளவு நாளா தெரியாதா தெரியாமையா வைகோவ அகவாழ்வில் தூய்மை பொது வாழ்வில் நேர்மை லட்சியத்தில் உறுதி இத்தனைக்கு அப்புறமும் நடைபயணம் போறாரு எங்க அண்ணன் வைகோ போதைப் பொருள் இருந்து விடுவிக்கிறாரா திமுக வெற்றிருந்து நாட்டை விடுவிப்பா முதல்ல இந்த போதைப் பொருளுக்கெல்லாம் யாரு எஜமான் யாரு சாராயகமணி நடத்துறது யாரு இந்த போதைப் பொருளுக்கு அயலக அணி ஜாபர் சாதிக்கு யாரு அயலக அணி தானே அவர் அது வைகோ அவருடைய அரசியல் பிழைப்பு சரியான பங்கு கிடைக்கல இப்ப சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சாங்க அதிமுக திமுக முதலமைச்சர் பயன்படுத்திக்கிறாரு என்ன திறமை செந்தில் பாலாஜி என்ன திறமை முதல் குடும்பத்துக்கு தேவையான பங்கு கொடுத்துறாரு அது செந்தில் பாலாஜியுடைய திறமை புரியுதுங்களா அதே மாதிரிதான் தான் திமுக இருந்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகன் கே என் நேரு இப்ப அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு அவங்க தனி ஸ்டாலின் நிகரான தலைவர்கள் ஆனா அதிமுக இருந்து வந்தாங்க பாத்தீங்களா இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் சம்பாரிச்சு அப்படியே இது நான் சொல்லலீங்க உங்க ஊர் மந்திரி சொல்லி அமெரிக்கா ரிட்டர்ன் மாப்பிள்ள கணக்குள்ள நிதியமைச்சரா இருந்தவர் என்ன சொன்னாரு முப்பதாயிரம் கோடி ரூபா அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட ரெண்டு வருஷத்துல இவங்க பண்ணிட்டாங்க அதனால

இப்ப அவருடைய அரசியல் வந்து மல்லை சத்யாவுக்கு விளக்கம் சிச்சனுக்கே விளக்கம் கூடிய அளவுக்கு மாறி இருக்குது வைகோவை திமுக சிலுவையில் எதிர்த்து எந்த எதிர்த்து வந்தாரோ அந்த வைகோவே இன்னைக்கு எங்க இருக்கிறாரு திமுக ஒரு எம்பி பதவிக்காக மகனை எம்பி ஆகணுங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த வைகோவை திமுக இருக்கிறாரு அதனால வைகோ நடைபயணம் செய்ய மாநகராட்சி அதாவதுங்க மதுரை மாநாட்சி மேயர் இல்லாத மாநகராட்சியா இருக்கிறதுக்கு என்ன காரணம் திமுக உள்ளாட்சி அமைப்புகள் எல்லா இடத்துலையும் ஊழல் பல நகராட்சிகள் திமுக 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 மேயரே நீக்கி இருக்கிறாங்க இங்க உங்களுக்கு தெரியும் உலக பெற்ற ஊழல் மாநகராட்சி ஊழல் மாநகராட்சி பணிகள் மாநகராட்சி சொத்து வரி விதிப்புல அந்த ஊழல் இதெல்லாம் நடைபெற்று இன்றைக்கு அந்த ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக இங்க மேயர் இல்லாமல் இருக்கிறாங்க அதனால் இதெல்லாம் இன்னொரு ஆறு மாசத்துல இந்த பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு வந்துடும் நிரந்தரமா அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்கள் விருதுகள் இந்த மாதிரி அவர் இல்ல அவர் வந்துங்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான கோவில் திருப்பணி மகா பெரியவருக்கு மதுரையிலே திருக்கோயில் திருப்பணி செய்து கொண்டிருக்கிறார் மதுரையின் அக்ஷய பாத்திரம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார் அதே போல அவருடைய பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துள்ளது